மேட்டுப்பாளையம் பகுதியில பல்வேறு நலத்திட்டங்களுக்காக, குறிப்பாக இந்த சுயதொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கிறதுக்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது. அது மட்டும் இல்லாம அதற்கு பல்வேறு நிதியும் வந்து ஒதுக்கப்படுகிறது. ஆனா அது சாதாரண மக்களை போய் சென்று அடையிறதில்ல அப்படின்னு சொல்லி அப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் குற்றம் சாட்டுறாங்க. இதை விளக்கக்கூடிய ஒரு செய்தி தொகுப்பை முதல்ல பார்க்கலாம்.
இளைஞர்கள் மற்றும் மகளிர் மேம்பாட்டிற்காக அவர்களின் வாழ்வாதாரம் மேலோங்க சுயதொழிலை ஊக்குவிக்கும் வகையில் மத்திய மாநில அரசுகள் ஆண்டுதோறும் மானிய கோரிக்கையின் போது சுய வேலைவாய்ப்பிற்கான திட்டங்களை அறிவித்து அதற்கான நிதியினை அளிக்கிறது. கோவை மாவட்டத்தில் மட்டும் இதுபோன்ற திட்டங்களுக்காக சுமார் முன்னூறு கோடிக்கு மேல் ஒதுக்கப்பட்ட நிலையிலும் அதனை மேட்டுப்பாளையம் பகுதியில் சரியான முறையில் துறை சார்ந்த அதிகாரிகள் கொண்டு சென்று சேர்க்கவில்லை என்பது மேட்டுப்பாளையம் மக்களின் குற்றச்சாட்டாக உள்ளது.
இப்போ மத்திய மாநில அரசுகள் பார்த்திங்கன்னா வந்து இளைஞர் மேம்பாட்டு இதுக்காகவும் ஸ்கில் டெவலப்மெண்ட்டு இதுக்காகவும் நிறைய ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. நிறைய நிதிகளும் அதுக்காக ஒதுக்கி ஒதுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நானே ஒரு சிறு தொழில் செய்யணும்னா யாரை போய் அணுகணும், எங்கே ஃபார்ம்ஸ் கிடைக்கணும், இதெல்லாம் தெரியறதில்ல. இப்போ கோவை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூறு கோடி ரூபா வந்து முடங்கி கிடக்கு. அந்த இது வந்து யார்கிட்ட போய் கேட்கணுங்கிறது தெரியல. அதே மாதிரி மேட்டுப்பாளையத்துலேயே வந்து இந்த சுயதொழில் ஆரம்பிக்கிறனாலும் அதிகாரிகள் வந்து சரியான வந்து வழிகாட்டுதல் இல்லாதங்காட்டி எங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுங்கிறது தெரியல. அதனால் இந்த திட்டங்கள் எல்லாமே முடங்கி கிடக்கு. அரிய அதிகாரிகள் வந்து இதை வந்து சரிவர மக்களுக்கு வந்து எடுத்து உரைச்சாங்கன்னா எங்களை மாதிரி இளைஞருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
மேட்டுப்பாளையம் நகர மற்றும் புறநகர் பகுதிகளில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு கிராமங்கள் தோறும் ஊராட்சி அலுவலகங்களில் சுய வேலைவாய்ப்பிற்கான முகாம்கள் துவங்கப்பட்டன. அதன் மூலம் பெண்களுக்கு தையல் பயிற்சி மற்றும் கூடை பின்னுதல், கணினி பயிற்சி உள்ளிட்ட சுயதொழில் செய்து வாழ்வில் மேம்பட தொழிற்பயிற்சிகள் அளிக்கப்பட்டன. ஆனால் தொழில் தொடங்குவது குறித்து முறையான வழிகாட்டுதல்கள் செய்யப்படாததால் பயிற்சிகள் வீணாக்கப்படுகிறது என்று பெண்கள் தெரிவிக்கின்றனர்.
நாங்கள் ஜடையம்பாளையத்துலேருந்து இந்த கம்ப்யூட்டர் அண்ட் டைலரிங் கற்றுக்கிறதுக்காக கிராம கிராம பஞ்சாயத்தில் போய் கற்றுக்கிட்டு இருந்தோம். அது டைலரிங்கும் கம்ப்யூட்டரும் கற்றுக்கிட்டோம். அது சர்டிஃபிகேட்டும் கொடுத்துட்டாங்க. ஆனால் அதுக்கு டைல டைலரிங்கில் மிஷின் கொடுக்குறதுக்காக நாங்கள் எழுதியெல்லாம் அபேஷா எழுதி கொடுத்துருந்தோம். ஆனால் அதில் டைலர் மிஷின் ஒன்றும் வரல. இப்போ நாங்களாக சுயமாக வேலை பார்க்கணும்னா ஒரு லோனு எங்களுக்கு வேணும். லோன் இருந்தால் தான் மிஷினெல்லாம் வாங்க முடியும். அதை லோன் எழுது யார்கிட்ட போய் அபேட்சை கொடுக்கணும்னு எங்களுக்கு தெரியல. அது யாரும் ஒன்றும் சொல்லலை ஏதாவது பற்றி. அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்தால் தான் நாங்கள் ஒரு கடை ஏதாச்சும் வச்சு நாங்கள் டைலரிங் பண்ண முடியும்.
அரசு மக்களின் நலனில் அக்கறை கொண்டு பல்வேறு திட்டங்கள் கொண்டு வந்தாலும் அதனை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உரிய பயனாளிகளுக்கு கொண்டு சேர்க்கவில்லை என்பதே ஒட்டுமொத்த மக்களின் குற்றச்சாட்டாக உள்ளது. Senthilkumar, news seven Tamil, Mettupalayam.